வணக்கம். அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோவில் போதைப்பொருள் கடத்தல் கும்பலை பிடிக்க போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் நான்கு போலீஸ் அதிகாரிகள் உட்பட குறைந்தது அறுபத்தி நான்கு பேர் பலியாகினர். எண்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரியோ டி ஜெனீரோவில் செவ்வாய்க்கிழமை போதைப்பொருள் கடத்தல் கும்பல் நடமாட்டம் அதிகரித்து வருவதை அடுத்து அதனை தடுக்கும் நடவடிக்கையாகவே இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பிரேசில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனை நடவடிக்கையின் போது கடத்தல் கும்பலைச் சேர்ந்தவர்கள் போலீசார் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதையடுத்து போலீசார் தக்க பதிலடி கொடுத்துள்ளனர். இதனால் அந்த பகுதி போர்க்களம் போல் காட்சியளித்துள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவை போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வைக்கும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த தடைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்ய எண்ணெய் நிறுவனமான லுகோயில் தனது சர்வதேச சொத்துக்களை விற்பனை செய்வதாக அறிவித்துள்ளது. மாஸ்கோ தனது தாக்குதலை நிறுத்தாததால் விரக்தி அடைந்ததாக கூறிய ட்ரம்ப் கடந்த வாரம் இரண்டு முன்னணி எண்ணெய் நிறுவனங்களான லுகோயில் மற்றும் ரோஸ்நெஃப்ட் மீது தடைகளை விதித்தது. லுகோயில் பதினோரு நாடுகளில் எண்ணெய் மற்றும் எரிவாயு திட்டங்களில் பங்குகளை கொண்டுள்ளது. பல்கேரியா மற்றும் ருமேனியாவில் சுத்திகரிப்பு நிலையங்களையும் நெதர்லாந்தில் ஒரு சுத்திகரிப்பு நிலையத்தில் நாற்பத்தி ஐந்து வீதம் பங்குகளையும் பல நாடுகளில் எரிவாயு நிலையங்களையும் கொண்டுள்ளது. சவுதி அரேபியா தனது தொலைநோக்கு திட்டமான விசன் இரண்டாயிரத்தி முப்பதின் கீழ் உலகிலேயே மிகவும் உயரமான கால்பந்து மைதானத்தை கட்ட திட்டமிட்டுள்ளது. வானை முட்டும் கட்டிடங்களுக்கும் அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கான பெயர் போன நாடான கால்பந்தாட்ட ரசிகர்களை மகிழ்விக்கும் வகையில் இந்த மாபெரும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. நாற்பத்தி ஆறாயிரம் பார்வையாளர்கள் அமர்ந்து போட்டியை பார்க்கும் வகையில் பிரம்மாண்டமாக அமையவுள்ள இந்த கால்பந்து மைதானம் சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின் சக்தியின் மூலம் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரீபியன் நாடுகளான கைதி, டொமினிக்கன் குடியரசு மற்றும் ஜமைக்கா ஆகிய மூன்று நாடுகளை இலக்காக கொண்டு கடந்த சில நாட்களாக மெலிசா என பெயரிடப்பட்ட புயல் தாக்கி வருகிறது. இதனால் கைதி, மைக்கா உள்ளிட்ட நாடுகளில் பரவலாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நூற்றாண்டின் மிக பெரும் சூறாவளி என்றும் நூற்றி எழுபத்தி நான்கு ஆண்டுகள் இல்லாத தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மெலிசா புயல் ஜமைக்காவை கடுமையாக தாக்கியுள்ளது. ஜமைக்காவில் பெரும் பாதிப்பு ஏற்படுத்திய மெலிசா புயல் கரையை கடந்தது. இந்த புயல் கரையை கடந்த போது மணிக்கு அதிகபட்சமாக முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாகவும் அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு தென்கொரியாவின் மிக உயரிய விருதான கிராண்ட் ஆர்டர் ஆஃப் முகுன்கா விருது வழங்கப்பட்டுள்ளது. கொரிய தீபகற்பத்தில் அமைதியை மேம்படுத்துவதற்கான அவரது முயற்சிகளுக்காக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருது முதன் முதலாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தென்கொரிய ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த விருது கொரியாவின் நாட்டு தலைவர்களுக்கு வழங்கப்படும் மிக உயர்ந்த கௌரவமாகும். இது தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மியூங்கால் ட்ரம்பிற்கு வழங்கப்பட்டுள்ளது. சிரியாவில் உள்ள உள்ளூர் ஊடகங்கள் செவ்வாய்க்கிழமை டமாஸ்கஸ் சுவைதா சாலையில் பயணிகள் பேருந்தின் மீது அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் இதில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் இதில் பலர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்ததாகவும் செய்திகள் வெளியிட்டுள்ளன. சூடானின் வடக்கு டார்பர் மாநிலத்தின் தலைநகரான எல் பாசர் நகரில் நடந்து வரும் ஆயுத மோதல்களுக்கு மத்தியில் பொதுமக்கள் கொல்லப்படுவதையும் உள்கட்டமைப்பு அழிக்கப்படுவதையும் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி கண்டித்துள்ளார். எல் பாசரில் வன்முறை அதிகரிப்பது குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்திய பகாயி அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து தாக்குவதையும் நகரின் உள்கட்டமைப்புக்கு ஏற்பட்ட சேதத்தையும் கண்டித்தார். சூடானின் புதுப்பிக்கப்பட்ட பிரிவினையை நோக்கமாக கொண்ட ஆபத்தான இயக்கங்கள் என்று அவர் விவரித்ததற்கு எதிராகவும் அவர் எச்சரித்தார். நாட்டின் தேசிய இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மதிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் உறுப்பினர்கள் பாலஸ்தீன கைதிகளை பார்வையிடுவதை தடுக்கும் இஸ்ரேலின் காட்ஸின் முடிவு இஸ்ரேலிய வசதிகளில் நடந்து வரும் குற்றங்களுக்கு மேலும் மறைப்பு என்று பாலஸ்தீன கைதிகள் சங்கம் கூறுவதாக செய்தி வெளியாகியுள்ளது. பாலஸ்தீன கைதிகள் சங்கம் ஐசிஆர்சி கைதிகளுக்கான வருகைகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்றும் வருகைகளை தடுக்கும் இஸ்ரேலின் முடிவுக்கு எதிராக தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் சங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. போரை தூண்டும் அமெரிக்காவின் சதித்திட்டத்தை முறியடித்துள்ளதாக வெனிசுலா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வெனிசுலா உள்துறை அமைச்சர் டியாஸ் டடோ கபேலாலா குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தங்கள் போர்க்கப்பல் மீது வெனிசுலா தாக்குதல் நடத்தியதாக நாடகமாடி போரை தூண்டுவதற்காக அமெரிக்கா தீட்டிய சதி திட்டத்தை நாங்கள் முறியடித்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்க உளவு அமைப்பான சிஐஏவின் நிதியுதவி பெற்ற வெனிசுலா குழு ஒன்று தெற்கு கரீபியன் கடலில் நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் கிரேவ்லியை தாக்கி அதற்கான பழியை வெனிசுலா அரசு மீது சுமத்த திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் இந்த சதி திட்டம் முன்கூட்டியே கண்டறியப்பட்டு வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் உள்துறை அமைச்சர்கள் தெஹ்ரானில் கைகுலுக்கியுள்ளனர். நாங்கள் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளை தீர்ப்போம் என்று பாகிஸ்தான் அமைச்சர் கூறுகின்றார். கருத்து வேறுபாடுகள் இருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பது போல நாங்கள் அவற்றை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கின்றோம் என்று ஈரானிய ஊடகங்களுக்கு இப்ராஹிமியின் கையை பிடித்துக் கொண்டு தெரிவித்துள்ளார். முன்னதாக இஸ்தான்புல்லில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் மத்தியஸ்தம் செய்ய ஈரான் முன்வந்தது. இதன் அடிப்படையில் தெஹ்ரானில் இந்த கூட்டம் நடைபெற்றது. ஈரானிய ஜனாதிபதி டாக்டர் மசூத் பெசஸ்கியனுக்கும் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்விக்கும் இடையிலான சந்திப்பின் போதே இந்த முன்மொழிவு வந்துள்ளது. தெற்கு லெபனானில் ஐநா அமைதி காக்கும் படையினர் அருகே இஸ்ரேலிய உளவு ஆளில்லா விமானத்தை அமைதி காக்கும் படையினர் செயலிழக்கச் செய்த சம்பவத்துக்கு பிறகு திங்கட்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையும் பிரான்சும் கண்டனம் தெரிவித்துள்ளன. சமீபத்திய வாரங்களில் இஸ்ரேலும் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களில் பல கொடிய தாக்குதல்கள் தொடங்கப்பட்டுள்ளன. இது இஸ்ரேலின் கொடூரமான சிந்தனை என்று பிரான்ஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. காசா மீது போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஆறு குழந்தைகள் உட்பட நூற்றி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் படை மற்றும் இஸ்ரேல் இடையில் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் ஹமாஸ் படைகள் போர் நிறுத்தத்தை மீறியதாக கூறி இஸ்ரேல் படைகள் காசா மீதான தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகின்றன. இது ஹமாஸ் மீதான பொய்யான குற்றச்சாட்டை விடுத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்காக செய்த சதித்திட்டம் என்றும் சொல்லப்படுகிறது. காசாவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்மொழிந்த இருபது அம்ச அமைதி ஒப்பந்தம் மூலம் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அமைதியை உறுதி செய்ய சர்வதேச படை உருவாக்கப்பட்டு காசாவில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. இந்த சர்வதேச படையில் இணைய பாகிஸ்தான் தங்களின் இராணுவ வீரர்களை அனுப்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.